வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்னைக்கு வீடியோவில் KAIRAA KAIT COIN பற்றின தகவல் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட 550வது நாளாக KAIRAA KAIT காயினில் இன்னைக்கு நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் வாங்கி வச்ச கைட் காயினுக்கு எனக்கு தினசரி ROS வாலெட்டில் இன்கம் வந்து ஆட் ஆகிட்டு இருக்கு. அதை ஈஸியாக விற்று என்னால் பணமாக்கவும் முடியுது. ஸோ இப்போ இருக்க காலகட்டத்தில் எந்த கம்பெனி வந்துட்டு 500 நாட்களையும் கடந்து மக்களுக்கு வருமானத்தை கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். அப்போ இந்த பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு செய்யணும். ஸோ 3 வருஷத்தை கடந்து 4வது வருஷத்தில் வேற லெவலில் வந்துட்டு ஒரு பிஸ்னஸை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த ஒருத்தர் ஒரு கிரிப்டோவை இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இவ்வளோ லைவ் ப்ராஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, ஸோ என்னோட ஸ்க்ரீனில் இருக்க எல்லாமே இப்போது லைவாக இருக்க ப்ராஜெக்ட் வந்து, ஸோ அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்டும் லான்ச் பண்ண போகிறாங்க. ஏகப்பட்ட மக்களுக்கு தேவையான மக்கள் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் தான் வந்து செய்கிறாங்க. இது மூலியமாக காயினுடைய ப்ரைஸ் வந்து அதிகமாகும். ஏன்னா வந்து காயின் வந்து டிமாண்ட் ஆச்சுன்னா ப்ரைஸ் வந்து எங்கேயோ வந்து ஏற ஆரம்பிச்சிடும். ஏன்னா இப்போது bitcoin ஓட ரேட்டை வந்து நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், 2008ல் 1 ரூபா தான் இருந்துச்சு, இப்போது 1 கோடியை தொட்டிருக்கு. ஸோ அப்போ எப்படி? ஸோ அப்போ யாருமே bitcoin ஐ பற்றி நமக்கு சொல்லித் தரல, கிரிப்டோனா என்னன்னு தெரியல. பட் நான் உங்களுக்கு A to Z தகவல் நம்ம டீமில் வரவங்களுக்கு சொல்லி தந்துட்டுருக்கேன். ஸோ இப்போ கைட் காயினை வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா, ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் பொருளாதாரத்தில் மேம்பட முடியும். ஸோ அதுக்கான வாய்ப்புகள் இந்த கம்பெனியில் இருக்குது. ஸோ நீங்கள் வெறும் உங்கள் மொபைல் ஃபோனை பயன்படுத்தி வீட்டில் இருந்தே நீங்கள் வேறு லெவலில் சம்பாதிக்கலாம். ஸோ எப்படி சொல்கிறேன்னா, நானே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதில் 29,347 காயின் வந்து சம்பாரிச்சிருக்கேன். இன்னைக்கு கைட் காயின் வந்து என்ன இப்போ விலையில ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2.66 பைசாவில். ஸோ நான் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வெறும் 1.40 பைசாவுக்கு வாங்கினேன். பட் இப்போ எந்த அளவுக்கு எனக்கு லாபம் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ ஸ்டேக்கிங்கில் போட்டால் நமக்கு காயினும் அதிகமாகும். ஸோ அப்போ அதை விற்கும்போது நமக்கு அதிகப்படியான லாபம் தான் இங்கே இருக்க போகுது. 0% லாஸ், 100% லாபம் அப்படிங்கிறது கிரிப்டோவில் மட்டும்தான். இப்போது இருக்க ட்ரெண்டிங் டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி நம்ம உழைப்பை போட்டோம்னா தான் நாம் சீக்கிரமாக ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை வந்து அடைய முடியும். ஸோ கிரிப்டோவில் ஏகப்பட்ட பேர் இப்போ பெரிய அளவில் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. அதை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நீங்களும் சம்பாதிக்கலாம். ஸோ இதில் ஹைலைட்டான விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போது 4% வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு மந்த்லி ரிவார்டாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதை வந்து குறைக்க போகிறாங்க. ஸோ இந்த மாதத்தில் ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே 6% ப்ராஃபிட் வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு குறைஞ்சது 5000 இல்லை 10,000 காயினாச்சும் வாங்கி ஸ்டேக்கிங் பண்ணி வைங்க. ஸோ நீங்கள் வேறு லெவலில் சம்பாதிப்பீங்க. ஸோ ஏன்னா நான் சம்பாதிச்சுட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு நான் இதை பற்றி சொல்லிகிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட இந்த 29,347 காயின் கிட்டத்தட்ட 80,000க்கும் மேலே வந்து நம்ம INR price. So அந்தளவுக்கு சம்பாதிச்சனால தான் இந்த வாய்ப்பை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டுங்கிற ஆப்ஷன் டச் பண்ணிங்கன்னா நிறையா பிளேலிஸ்ட் ஓப்பன் ஆகும். அதில் KAIRAA KAIT காயின்குள்ளே போனீங்கன்னா இதை பற்றின A to Z தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தினசரி அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம அதில் போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த வீடியோக்கு கீழே மோர் ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லென்த்தாக ஓப்பன் ஆகும். அதில் கைட் காயினோட ரெஜிஸ்டர் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி இன்னிலிருந்து நீங்களும் சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு தெரியல அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணினா உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே ஷேர் பண்ணுவேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் சம்பாதிக்கலாம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டி லிங்க்கும் டெலிகிராம் சேனல், வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். அது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. தினசரி அப்டேட்ஸ் எல்லாமே அதில் நம்ம போஸ்ட் பண்ணுவோம். நீங்கள் தினசரி தெரிஞ்சுக்கலாம். நம்ம கைட் காயினை பொறுத்தளவுக்கு ஓன் கைரா exchange இல் மட்டும் ட்ரேட் ஆகாமல் இன்டர்நேஷனல் exchange ஆன காயின் நேஷன் exchange உம் டெக்ஸ்ட்ரேட் exchangeலையும் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மேலும் நிறைய exchange இல் வந்து கம்பெனி வளரும்போது லிஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம காயின் வந்து வேறு லெவலில் க்ரோ ஆகிட்டே இருக்குது. அதை நம்ம கண் கூட வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ ரீசெண்டாக 3வது வருஷம் செலிப்ரேஷனும் கிராண்டாக வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சோலார் NFT launch பண்ணியிருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் மந்த் வந்து பார்த்திங்கன்னா OTT launch பண்ண போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றும் ஹிட் ஆகும்போது காயினோட ப்ரைஸ் எங்கேயோ வந்து உயரப்போகுது. ஸோ டபுள் டிஜிட்டில் நம்மளுடைய காயின் வந்துச்சுன்னா நீங்கள் வாங்குறதுக்கு ரொம்பவுமே சிரமம் தான். அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக உள்ள வந்து வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா இன்னும் ஒரு 7 நாள் தான் இருக்குது ஜனவரி மாதம் எண்ட் ஆகிறதுக்கு. ஸோ ஆஃபரை வந்து பயன்படுத்திக்கிங்க. ஸோ மிகப்பெரிய அளவில் நீங்களும் சம்பாதிக்கலாம். ஸோ கைட் காயினோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் சேனல் தான் இருக்கும். ஸோ அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. ROS 4% வந்து extended to 31 January 6 PM. So ஜனவரி 31ஆம் தேதி 6 மணி வரைக்கும் தான் இந்த ஆஃபர் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ அதுக்குள்ளே வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, குறைஞ்சது நீங்கள் ஒரு 10,000 காயின் வாங்குறீங்கன்னா மாதம் உங்களுக்கு 400 காயின்கிறது உங்களுக்கு ரிவார்டாக கிடைக்கும். அதை மாதம் மாதம் நீங்கள் விற்று சம்பாதிச்சுக்கலாம். ஸோ இப்போது இந்த ஆஃபர் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் பிப்ரவரியில் ஜாயின் பண்ணுறீங்க, ஒரு 10,000 காயின் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு 350 காயின் தான் மாதமே கிடைக்கும். ஸோ எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்கள். 0.5% வந்து நமக்கு ரிவார்டை குறைக்க போகிறாங்க. ஏன்னா கம்பெனி பயங்கரமாக வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. வேறு லெவலில் ப்ரோக்ராம் வந்து நடக்குது. ஸோ மெயினாக நம்ம பண்ணுறதுக்கான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஸோ எந்த கிரிப்டோலையுமே வந்து ஆஃபீஸ் எல்லாம் இருக்கவே இருக்காது. நம்ம கெயிட் காயினை பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டில் 11 இடங்கள்ல ஆஃபீஸ் இருக்குது. கேரளாவில் திருச்சூரில் ஆஃபீஸ் இருக்குது. ஆந்திராவில் சித்தூரில் ஆஃபீஸ் இருக்குது. 24x7 நமக்கு சப்போர்ட் வந்து கொடுக்குறாங்க. A to Z நமக்கு எல்லாமே தெரிய வருது. ஸோ இதுக்கு மேலே நம்ம என்ன வேணும்? ஸோ வீட்டில் இருந்தே நல்ல ஒரு வருமானம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ஜென்யூனான ட்ரஸ்டடான கம்பெனியை தேடிட்டு இருக்க உங்களுக்கான வாய்ப்பு தான். ஏன்னா இப்போது நம்ம நிலத்துல இன்வெஸ்ட் பண்ணுறதோ இல்லை தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணோம்னாலோ ஸோ பெரிய அளவுலலாம் நம்ம வந்து பொருளாதாரத்தில் மேம்பட முடியாது. இப்போ இருக்க டெக்னாலஜி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ வளர்ந்து வரும் துறை வந்து cryptocurrency தான். ஏன்னா இப்போ நம்ம நாட்டில் லீகலாகவே வந்து டேக்ஸ் பே பண்ணி தான் வந்து இதில் சம்பாதிக்கிறாங்க. ஸோ நீங்கள் பயப்படவே வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ தைரியமாக வந்து இதில் இறங்கி பிஸ்னஸ் பண்ணலாம். நிறைய பேர் இதில் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. நானும் சம்பாதிக்கிறதுனால தான் இந்த வாய்ப்பை பற்றி உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.